வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன் ஆக்ஷன் அப்படின்னு ஏழாவது சாப்டரில் அவர் பேசுகிறார். இந்த ஸ்டாக் மார்க்கெட் எதுக்குன்னா, இந்த பப்ளிக்லி லிஸ்டட் கம்பெனிஸ்லாம் வந்து இந்தியாவில் செபி, அமெரிக்காவில் எஸ்இசியில் பர்மிஷன் வாங்கி பப்ளிக்கு share விற்று அது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணுவாங்க. இந்தியாவில் ஆப்ரேட்டிங்காக ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஒன்று பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், ஒன்று நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். அந்த இடத்துல கம்பெனியில் லிஸ்ட் ஆச்சுன்னா சப்ளை அண்ட் டிமாண்டை பொறுத்து மார்க்கெட்டில் மேலேயும் கீழேயும் இந்த ஸ்டாக் விலை போகும். ஸோ கம்பெனி வேஸ்ட்டு, திவாலான கம்பெனினா ஜீரோ போயிடும். கம்பெனி சூப்பராக இருந்ததுன்னா ஆயிரக்கணக்கில் போகும். ஒரு கம்பெனி மோசமாக இருக்கிற நிலமையிலேருந்து சூப்பராக போனால் விலை பயங்கரமாக மாறும். ஸோ அந்த கம்பெனி டேர்ன் அரவுண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சால் நம்ம வாங்கி வச்சுருந்தோன்னா நம்மளுக்கும் அந்த ப்ராஃபிட் கிடைக்கும். இதுதான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இம்பார்ட்டண்ட். ஆனால் இது மாதிரி புத்திசாலியாக வேலை செய்கிறது அஞ்சு பர்சன்ட்டோ பத்து பர்சன்ட்டோ, தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் the people கண்ணாடி முன்னாடி திறந்து வச்சுக்கிட்டு டெய்லி எந்த ஷேரை வாங்கலாம் எந்த ஷேரை விற்கலான்னு பார்க்குறாங்க. கேஷ் டெலிவரிங்கிறது வெறும் பத்து பர்சன்ட் தான். தொண்ணூறு பர்சன்ட் வந்து எஃப்அண்ட்ஓவும் ஷார்ட் டேர்ம் ட்ரேடும். இது பியூர் ஸ்பெக்குலேஷன். ஸ்பெக்குலேஷன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி வார்த்தையில் ஒன்றா மங்காத்தா மூணு சீட்டு கார்டு கேம் ஆடுற மாதிரி அதுதான் நிறைய பேர் ஆடின்னு இருப்பாங்க. இப்போ இந்த மங்காத்தா ஆடுறச்ச எது மார்க்கெட்டை எது அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது மார்க்கெட்டு வந்து ரொம்ப லாங் டேர்மில் ஏர்னிங்ஸை வச்சு தான் டிசைட் ஆகும். ஸோ ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வேல்யூ பண்ணணுன்னா நேற்று நான் பேசின ரேஷியோஸ் வச்சு இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸில் பார்த்து அது அண்டர் வேல்யூடா ஓவர் வேல்யூடான்னு நீங்கள் ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் எவ்வளோ கடன் இருக்குது, அந்த கடனை அந்த கம்பெனியால் கட்ட முடியுமான்னு சால்வன்சி ரேஷியோ, இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோன்னு ரெண்டு ரேஷியோ வச்சு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இது மாதிரிலாம் கால்குலேட் பண்ணி தான் நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கணுமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணணும். ஆனால் கம்பெனியோட இன்சால்வென்சியும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் டெய்லி கார்த்தால சாயங்காலம் சேஞ்ச் ஆகாது. மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்மளுக்கு ரிசல்ட்டு கிடைக்கிறச்சு தான் நம்மளுக்கு தெரியும் எதனால் மேலே ஏறுது இறங்குதுன்னு. அப்போ டெய்லி ஸ்டாக்கு மேலேயும் கீழேயும் இறங்குது இந்த டெய்லி ஸ்டாக்கு மேலே கீழே இறங்கிறதுக்கு என்ன காரணம்? ஒன்று, எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ். இப்போ ஆட்டோமொபைல் கம்பெனினா கார் சேல்ஸ் ஏறி இருக்கா இறங்கியிருக்கா, அது மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏறிட்டா இறங்கிட்டா. என்னோடய ரெட்டு கலர் புஸ்தகத்தை நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டால் ஏன் உங்களோட ஸ்டாக் மார்க்கெட் அஃபெக்ட் ஆகும்னு டீட்டெயில்டாக எழுதியிருக்கேன். அது மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் மூவ்மெண்ட்னாலையும் ஸ்டாக் மார்க்கெட் அடிபடும். அடுத்தது நம்ம இந்தியன் கரன்சி மேலே கீழே போச்சுனாலும் மா ஸ்டாக் மார்க்கெட் அடிபடும். இதனால் ஜிடிபி, அன்எம்ப்ளாய்மெண்ட் ஃபிகர்ஸ், இன்ஃப்ளேஷன், இந்த இன்ட்ரெஸ்ட்டு எல்லாம் ஷார்ட் டேர்மில் ஸ்டாக் மார்க்கெட்டை மேலேயும் கீழேயும் கொண்டு போகும். ஒரு நல்ல கம்பெனிக்கு இது மாதிரி பேட் நியூஸ் வரச்ச ஹெவியாக ஸ்டாக் அடிப்பான். அப்போ நம்ம ஓடி போய் அந்த ஸ்டாக்கை வாங்கிக்கணும். இதை தவிர கம்பெனி ஸ்பெசிஃபிக் நியூஸும் ப்ரைஸை அஃபெக்ட் பண்ணும். கார்ப்பரேட் ஏர்னிங்ஸு, ரெகுலேஷன் ஏதாவது மாற்றம், மூணாவது அந்த கம்பெனிக்கு ஏதாவது ஆர்டர் கிடச்சிருக்கா பெருசாக, இதெல்லாம் கூட மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணும். நார்மலாக இதெல்லாம் மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணக்கூடாது. அதனால் இது மாதிரி மார்க்கெட்டில் அஃபெக்ட் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணி வாங்கிறதுக்கு தான் சான்ஸே தவிர விற்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அண்டர் வேல்யூட்னு ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வாங்கிட்டு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு அது ஐம்பது ரூபாய்க்கு போனோன்னா விற்றுருவாங்க. நூறுரூவாவில் நீங்கள் கரெக்டாக அனலைஸ் பண்ணியிருந்தா ஸ்டாக் ஐம்பது ரூபாய்க்கு விழுந்ததுன்னா இது மாதிரி ஏதோ எக்ஸ்ட்ரானியஸ் ரீசன்ஸ், அதாவது கம்பெனி கண்ட்ரோல் இல்லாத ரீசன்ஸ்னால இந்த ஸ்டாக்கு விழுறதுன்னு தெரிஞ்சு நம்ம ஓடி போய் இன்னும் நிறைய வாங்கிக்கணும். நீங்கள் தப்பாக கம்பெனி ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா விற்றுட்டு வெளில வரணும். மார்க்கெட்டை நீங்கள் பேசுகிறச்ச ரெண்டு மாதிரி மார்க்கெட்டை பற்றி பேசுவாங்க. புல் மார்க்கெட்டும்பாங்க, பேர் மார்க்கெட்டும்பாங்க. மார்க்கெட்டை பற்றி தெரியாதவங்க இது என்னடா காடை மார்க்கெட்டு, என்ன கரடி மார்க்கெட்டு அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு கம்பெனி ஒரு இப்போ இந்தியாவில் நடக்கிற மாதிரி ஒரு வருஷத்தில் இப்போ இருபது பர்சன்ட்டுக்கு மேலே ஸ்டாக் ஏறிண்டே இருந்தது, இன்னும் அது ஏறிட்டே இருந்ததுன்னா அதை புல் மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம். எல்லாரும் புல் மார்க்கெட்டையே தான் பார்ப்பீங்க. Actually more important bear market, அதாவது கரடி மார்க்கெட். இதுதான் நம்மளுக்கு ஒரு அசட்டை சீப்பாக வாங்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அப்போ பேர் மார்க்கெட்னா இப்போ இருக்கிற ப்ரைஸ் லெவல்லேருந்து இருபது பர்சன்ட்டு கீழே ஒரு ஸ்டாக் மேலே விழுந்துருச்சுன்னா அது பேர் மார்க்கெட். ஒரு நல்ல கம்பெனி பேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுங்கிறது நம்மளுக்கு நல்ல நியூஸு. இது மாதிரி சமயத்தில் முக்காசி இன்வெஸ்டர்ஸ் பெசிமிஸ்டிக்காக இருப்பாங்க. மார்க்கெட்டில் ஸ்டாக் விழுந்துட்டே இருக்கும். அப்போ தான் சார்லி மங்கர், வாரன் பஃபட் மாதிரி ஆட்கள் உள்ளே பூந்து இந்த ஸ்டாக்கை வாங்குவாங்க.
நம்மகிட்ட கையில் இருக்கிற ஸ்டாக்கை கொடுக்க மாட்டாங்க. அடுத்தது ரொம்ப சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்குது. பணங்கிறதுக்கு நம்மளுக்கு விசரல் கனெக்ஷன் இருக்குது. அந்த பணத்தை நம்ம எல்லாருமே பணத்து மேலே காதல் உண்டு. ஆனால் அந்த பணம் இன்னும் மல்டிப்ளை ஆகணுங்கிறதுனால அவங்க கம்ப்ளீட்டாக இருக்கும். அதனால் இமோஷன்ஸ் வந்து ஃபியர் வந்து மார்க்கெட்டில் பெரிய எமோஷன். மார்க்கெட்டில் ஸ்டாக் விலை விழுந்துடுச்சுன்னா எல்லாருமே பயப்படுவாங்க. ஸோ ஆக்சுவலி நீங்கள் சந்தோஷப்படணும். ஒரு மார்க்கெட்டில் ஐநூறுரூவாய்க்கு ஒரு share வாங்கிட்டு அனலைஸ் பண்ணிவிட்டு அது இரநூத்தம்பது ரூபாய்க்கு போயிடுச்சா நார்மல் பசங்க ஐயோ ஐயோ ஐயோன்னு வயிற்றுலையும் வயிற்றுலையும் அடித்து அந்த ஸ்டாக்லேருந்து வெளில வந்துடுவாங்க. நீங்கள் அனாலிசிஸ் கரெக்டாக பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அம் நூறுரூவாவில் பத்து ஸ்டாக் வாங்கினீங்கன்னா ஐம்பது ரூபாவில் அதே பணத்துக்கு ரெண்டு மடங்கு ஸ்டாக் வாங்க முடியும். அதனால் இந்த இன்வெஸ்டர் சைக்காலஜிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் வந்து ஃபியர்ஃபுல்லாகவும் க்ரீடியும் இருந்தீங்கன்னா மார்க்கெட்டை இன்னும் ஹைட்ஸுக்கு த ஏற்றிடுவீங்க. இதை வந்து ஹேர்டு மென்டாலிட்டின்னு சொல்லுவோம். இதை ஜார்ஜ் சோரோஸ் ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அவர் சொல்லுவார், ரன்னிங் வித் the herd. இந்த ஹேர்டு ஒரு டேரக்ஷனில் போச்சுன்னா அது தப்புன்னு தெரிஞ்சாலும் அந்த டேரக்ஷனில் கொஞ்ச நாளைக்கு ஓடுவார். கரெக்டான டைமில் மார்க்கெட் ரிவர்ஸ் சைக்கிள் வரதுக்கு முன்னாடி அவர் அந்த ஸ்டாக்கை விற்றுட்டு திரும்பி வாங்கின விலையோட கம்மியாக கிரெடிட் கவர் பண்ணி காசு பண்ணிடுவார். இது வந்து சிம்பிள் ரீசன். அதே மாதிரி புல் மார்க்கெட்டுங்கிறது விலை ஏறிட்டே இருக்கும். நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு அளவுக்கு மேலே ஒரு கம்பெனி பிஇ ரேஷியோ ஏறிடுச்சுன்னா அந்த கம்பெனி நம்ம வாங்கக்கூடாது. நீங்கள் பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்கணும். சம்டைம்ஸ் பஃபெட் வந்து வாங்க மாட்டார், சின்ன சின்ன பர்ச்சேஸ் தான் பண்ணுவார். அவரோட டிஃபன் காஃபி நம்ம ஆயிரம் கோடிக்கு மேலே இருக்கும். அவர் டிஃபன் காஃபி ரேஞ்சில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருப்பார். எப்போ அது இப்போ வந்து ஜப்பான் ட்ரேடு பண்ணது இல்லை, அவர் பசங்க ஏதாவது சொல்லி ஒரு ட்ரேட் பண்ணாதான் பெரிய ட்ரேடாக இப்போதைக்கு பண்ணுவார். இப்போ பெருசாக ரிஸ்க் எடுக்கிறதே கிடையாது. இமோஷனுங்கிறது மார்க்கெட்டை எப்படி வேணால் ட்ரைவ் பண்ணும். இது மாதிரி மார்க்கெட்டில் ட்ரைவ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நம்ம வந்து டெம்ப்ரரி ஃபினாமினன். நீங்கள் ஒரு நல்ல ஸ்டாக்கை கரெக்டாக அக்யூமுலேட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கம்பெனி அறுபது எழுபது வருஷம் கழித்து கூட நல்லா ஃபங்க்ஷன் பண்ணணும். இது மாதிரி கம்பெனி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸை மார்க்கெட்டிங்கிறாது, ஆனால் நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது. இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறினா சேல்ஸ் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஸ்லோ டவுன் ஆகும், பர்மனெண்ட்டாக குறையாது. ஸோ இந்த எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ்லாம் ஊறுகாய் தொட்டுற மாதிரி நீங்கள் தொட்டுக்கலாமே தவிர அதை மெயின் கோர்ஸாக சாப்பிட முடியாது. இன்ஃப்ளேஷன், இன்ட்ரெஸ்ட் ரேட், சேல்ஸ் இது மூணும் தான் ஒரு லிமிட்டெட் கம்பெனிக்கு ரொம்ப முக்கியம். இதை கரெக்டாக எப்படி படிக்கணுங்கிறத என் புஸ்தகத்தில் எழுதியிருக்கேன். ட்ரேடர் வினோதும் ஒரு வீடியோவில் பேசுவார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.